வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
பேன் வச்சுக்கோங்க அடுப்பில். பாஸ்தா இரநூறு கிராம் போட்டு கொஞ்சமாக ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கரண்டி ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கோங்க. நல்லா வேக விடுங்க. அதை நல்லா வெந்துச்சா பார்ப்போம். ஆ நல்லா வெந்துருச்சு. இது தனியாக வச்சுட்டு மோர் பேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயத்தை ஒரு வெங்காயம் போட்டுருங்க. நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை போட்டு நல்லா கிளறுங்க. ஒரு குடமிளகா போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போடுறப்ப எப்பயுமே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்கணும். அதில் நம்ம எடுத்து வச்ச ரெண்டு டீஸ்பூன் உப்பு அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. சிறிதியில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மூடி போட்டுருங்க. அந்த தக்காளியிலேருந்து விழுதெல்லாம் வெளியே வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கிச்சப் போட்டுக்கு டொமேட்டோ கிச்சப் போடுங்க. மிளகாத்தூள், மிளகுத்தூள் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பாஸ்தாவை நம்ம வேக வச்ச பாஸ்தாவை இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கிளறுங்க. அந்த மசாலாவும் இந்த பாஸ்தாவும் ஒரே இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் கரம் மசாலா போடுங்க. அதையும் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. Pasta ready.